நீங்கள் அனைவரும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நமது ஆசான் அருட்தந்தை யோகிராஜ் வேதாத்ரி மகரிஷி அவர்கள் அருளியிருக்கும் எம்கேஜி மனவளக்கலை தவ மையத்தில் நாடகமேடை எனும் தலைப்பில் சிந்தனை பெற வந்திருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். வாழ்க வளமுடன். சாமிஜி சொன்னாங்க, ஒரு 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 நபர் மனவளக்கலையை பொறுத்தவரை ஒரு விதை அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ நம்ம இன்றைக்கி எத்தனை விதை இருக்கோன்னு தான் நம்ம சிந்திக்கணும் இல்லையா? எப்போ பாரு சோலையா மரமா செடியா கொடியா அப்படி இருக்க முடியாது. அப்போ குறைஞ்ச பார்க்கும்போது எப்படி கேட்கணும், குறைந்த ஒன்று தான் மதிப்பு மிகுந்ததாக இருக்கும். அப்படிதானே? நம்ம வீட்டில் ரொம்ப கிராம் குறைஞ்ச கிராமில் என்னது இருக்கும்? தங்கம். ரொம்ப குறைஞ்ச எடையில, ரொம்ப குறைஞ்ச இடம் கிராமில் என்ன இருக்கும்? தங்கம் தான் இருக்குங்க. அதை விட கொஞ்சம் ரொம்ப எடை குறைஞ்சது வைரம் இருக்கலாம். அப்படிதானே? ஒரு என்ன ஒருத்தர் சொன்னாங்க, ஒருத்தருங்க நான் யாழ்ப்பாணத்தில் இருக்கும்போது என்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் வந்து ஒரு மூக்கு குத்திக்கோங்க அப்படின்னாங்க என்னை. ஏன்னா மூக்குத்தி அப்புறம் தான் போட்டேன், ஆரம்ப காலத்தில் போடலை. அப்போ வந்து நான் சொன்னேன், என்ன மூக்குத்தி என்ன போடணும்னா, அப்போ அவர் சொன்னார், உங்களுக்கு சுக்கிரதசை நடந்துகிட்ருக்கு, அதனால் நீங்கள் வந்து வைர மூக்குத்தி போடு. அவர் ஏன்ட என்ன சொன்னார்னா, நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்துக்கு ஒரு வைரம் வாங்கி போடணும் அப்படின்னு சொன்னார். நான் உடனே சொன்னேன், வைரம் வாங்குற அளவுக்கு காசு இல்லை. அப்போ அவர் சொன்னார், சுக்கிர தசை சுக்கிர தசை இருக்குது, அவன் எங்கேருந்து சுக்கிர தசை நடத்துறான் நமக்கு தெரியலையே, நாடகமே அதுதானே, அப்படிதானே? கட்டத்தை இங்கே பார்க்குறோம், ஆனால் இந்த கட்டத்தை வச்சுட்டு எங்கேயோ இருக்கிற சுக்கிரனையும் சூரியனையும் கண்ணுக்கு தெரியாத அது சுற்றிட்டே இருக்கிறத வச்சு தான் நாம் இதையெல்லாம் கணக்கிடுறோம்னா அதுவே மறைவாக தானே எல்லாம் இருந்துகிட்ருக்கு. அப்போ அவர் என்ன சொன்னார், உங்களை வந்து பார்க்குறதுக்கு வந்து நிறைய பேரோட பார்வை உங்கள் மேலே படுறதுனால அது வந்துட்டு பிரதிபலித்து வெளியில் போகணும்னா பவர் வைரம் தான் அப்படின்னாரு. நான் உடனே எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட போய் சொன்னேன். அவர் சொன்னார், அப்போனா வேணா ஒரு மூக்குத்தி வேணால் வாங்கி தரேன், நீ வைரத்தில் வேற எதையும் கேட்டுறாதேன்னாரு. அவ்வளோ நாள் மூக்குத்தலையே இப்போ போய் மூக்கு குத்தவா அப்படின்னு உடனே அவர் சொன்னார், நீ சுக்கிரனையே நினச்சிக்கோ. அப்புறம் போய் ஒரு இந்த வலி கேட்டாங்க. நான் சொன்னேன், நேரடியாக வலிச்சு தான் எனக்கு மூக்குத்தணும் சொல்லிட்டேன். அப்புறம் வலிச்சுது, ஆனாலும் அப்படியே தாங்கிட்டு கண்ணீர்லாம் வடிஞ்சுது மூக்குத்தி போட்டேன். அப்படின்னா அது வைரம். இப்போ இந்த மூக்குத்தி வைரம் தாங்க, சரியா? இப்போது எதுக்கு இதை சொல்ல வரேன்னு கேட்டால், எந்த ஒன்று குறைவாக இருக்குங்கிறத நம்ம பார்க்கக்கூடாது.
அதனுடைய மதிப்பை தான் பார்க்கணும். நம்ம ஆறு பேரா ஏழு பேரா அதெல்லாம் கணக்கு கிடையாதுங்க. ஒவ்வொருமே மதிப்பு மிகுந்தவர்களாக வந்து நாம் இங்கே உட்காந்துருக்குறோம். அதனால் சுவாமிஜி சொன்னார், ஒவ்வொன்றுமே ஒரு விதையாக பார்க்கப்படும் பொழுது அது விருட்சமாக மாறுவதற்குரிய முயற்சி தான் நாம் எடுக்கணுமே ஒழிய, அது நிறைய எப்போதுமே தோப்பாகவே இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? எதுக்கு ரொம்ப ரொம்ப பிரயாசப்படுவோம்? வளர்ந்த ஒரு மரத்துக்கு பிரயாசப்பட மாட்டோம். வளரக்கூடிய ஒரு விதையத்தான் ரொம்ப கண்காணித்து கரெக்டாக அதை மேலே கொண்டு வர மாதிரி தான் நம்ம வீட்டில் எது ரொம்ப மதிப்பு மிகுந்ததாக இருக்குமோ அது மாதிரி தான் நாம் இன்னைக்கு இந்த மன்றத்தில் இன்னைய இந்த தினத்தில் நாம் எல்லாருமே மதிப்பு மிகுந்தவர்களாக வந்து உட்காந்துருக்கோம். அதனால் கூட்டம் கொஞ்சம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வேண்டவே வேண்டாம். அப்போது ஒரு நபர் வந்தாலும், நான் நார்வேலேருந்து ஒரு அம்மா வந்தாங்க யாழ்ப்பாணத்துக்கு. நார்வேலேருந்து ஒரே ஒரு அம்மா வந்து அவங்களே ஆக்னை, சாந்தி, துரியம், அகத்தாய்வு, பிரம்மஞானம், அப்புறம் நான் ஆசிரியர் பயிற்சி எனக்கு எடுத்தே ஆகணுங்கிறாங்க. நான் திண்டுக்கலுக்கு ஃபோன் பண்ணேன். அப்போ டைரக்டர் சொன்னாங்க, சரி கொடுத்துருங்கன்ட்டாங்க. ஒரு ஆளாக இருந்தாலும் நான் ஆசிரியர் பயிற்சி கொடுத்தேன் அவங்களுக்கு. ஏன்னா அவங்க வந்து நார்வேல போய் இப்போ மன்றம் தொடங்கிட்டாங்க. அப்போ விதை எப்படி வேலை செய்து பாருங்கள். இப்போ நார்வேல போய் அவங்க மன்றம் நடத்திட்டு இருக்காங்களா, எத்தனை பேருக்கு அவங்க தீட்சை கொடுத்துருக்காங்க? அப்போ நம்ம ஒரு ஆளாக அதை பார்க்கல, அவங்க பின்னாடி எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் நாம் ஒவ்வொரு நிலையிலும் அந்தந்த இடங்களில் தகுந்த மாதிரி நம்முடைய சிந்தனை ஆற்றலை அதில் பொருத்தி பார்த்தோன்னா அதற்குண்டான ஆன்சர் நமக்கு கிடைச்சா சோர்வே வராது. அதனால தான் நம்மளாம் பேக்கை தூக்கிட்டு எல்லா இடமும் போக முடியுதுன்னு கேட்டால் அவ்வளோ பரவாயில்ல. நிறைய பேர் வந்தால் நிறைய பேர் வந்தாலும் அதே எனர்ஜி தான், கொஞ்சோண்டு இருந்தாலும் அதே எனர்ஜி தான். டிவி மாதிரி, டிவி பத்து பேர் பார்த்தாலும் ஒரே கரண்ட்டு தான், ஒரே ஆள் உட்காந்து பார்த்தாலும் ஒரே கரண்ட்டு தான் இல்லையா? அது மாதிரி தான் நாடக மேடையும் பத்து பேர் இருந்து பார்த்தாலும் ஒரே நாடகம்தான், ஆயிரம் பேர் இருந்து பார்த்தாலும் அதே நடிகர்கள் தான் நடிக்கிறாங்கன்னா அந்த நாடகத்துக்கும் இதுக்கும் நம்ம சிந்திக்கக்கூடிய நாடகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது இயற்கை நடத்தும் நாடகம். இயற்கை ஒன்று சாதாரணமானது இல்லை, இயற்கையே எண்ணத்தின் சிகரம்னு சாமிஜி சொல்கிறாரு. அப்போ எண்ணம் தான் நாடகமாக இருக்குதான்னு கேட்டால் எண்ணமே தான் நாடகமாக இருக்குது. எப்படி? எண்ணம் கண்ணுக்கு தெரியல, ஆனால் அது சொல்லாக செயலாக அதை வரும் பொழுது அதனுடைய தன்மை நமக்கு தெரிய வரும். சாப்பிடணும்னு நினைக்கிறேன், யாருக்காவது தெரியுமா? தெரியாது. சாப்பிடணும்னு நினச்சிருக்கேன், அவ்வளோதான். நான் சாப்பிடணும்னு சொல்கிறேன், அப்போ தெரிஞ்சிரும். அப்போ என்ன நான் வெளிப்படுத்திக்கும் போது தெரிஞ்சிருதுல. இப்போ நான் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டே இருந்துட்டு எனக்கு அப்பதை வச்சு சாப்பிடணும்னு தோணுது, யாருமே என்னை சாப்பிடுறியான்னு கேட்கவே இல்லை அப்படின்னு நான் குறை சொல்ல முடியுமா? முடியாதுல்ல. அது மாதிரி தான் நம்முடைய எண்ணத்தின் நிலை காட்ட முடிவதில்லை. இல்லை என்று சொல்ல யாரும் இல்லை, எல்லாமே இருக்கு, ஆனால் சொல்லாக வெளிப்படணும்ல. ஆனால் சொல்லாக வெளிப்படும் பொழுது தான் அங்கே வந்து சொன்னால் எதுவும் தப்பாக எடுத்துக்குவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடிப்புங்கிறது அங்கே தாங்க வருது. நடிப்புங்கிறது அது வர காரணம் என்ன? அந்த நாடகமாக மாறுவதற்கு சாமிஜி ஒரு பாட்டில் இருக்கிறார்.
எண்ணமே நாடக மன்றம் போல் அப்படின்னு எழுதிட்டாரு. எண்ணமே ஒரு நாடகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அது மறைபொருளாக காட்சி காட்சி மாறிட்டே இருக்கான். அப்புறம் சொல்ல எண்ணமே நாடக மன்றம் போல், எண்ணமே அதில் எண்ணற்ற நடிகர்கள்னு சொல்றார். எண்ணற்ற நடிகர்கள்னா ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை, அது கணக்கில் அடங்காத எண்ணற்ற நடிகர்களாக நம்ம மனசில் தோண்டி வந்துட்டே இருக்கான். அப்போ அவர் சொல்கிறாரு, மண்ணான இவ்வரிய மாபெரிய உலகமிசை மனமுடைய மிகச்சிறிய மனித உரு வாழுகின்றேன். இந்த மிகச்சிறிய மனித உரு எப்படி வருதுன்னு ஒரு சின்ன விஷயம். அது என்னன்னு கேட்டால், நாம் பூமியில தான் உட்காந்துருக்குறோம். எப்போது பிறந்ததுலேருந்து இறந்த அப்புறம் மண்ணுக்குள்ளே போக போகிறது உறுதி. மண்ணோட மண்ணு தான் நாமளும் வைங்களேன். ஆனால் மண்ணோட தொடர்பு இல்லாமல் நம்ம வாழ முடியாது. ஆனால் மண்ணில் ஒவ்வொரு அணுவும் சுற்றிட்டு இருக்கிறது கண்ணுக்கு தெரியுதானா தெரியலை. அது மறைபொருளாக தானே சுற்றிக்கிட்டே இருக்கு. அப்போ பூமி மறைவாக சுற்றுதா கண்ணுக்கு தெரிஞ்சு சுற்றுதான்னு கேட்டால், பூமி சுற்றுது, ஆனால் அது நாடகம் மாதிரி ஸ்க்ரீன் போட்ட மாதிரி தாங்க இருக்குது. திடீர்னு வெளிச்சம் வருது, திடீர்னு இருட்டு வருதுன்னா அதை நோக்கி நம்ம போயிட்டே இருக்கிறோம். ஆனால் உருளும் பூமி கண்ணுக்கு தெரியலை, அதனுடைய செயல் விளைவை நம்ம அனுபவிக்கிறோம் பாருங்க. இதில் எப்படிங்க மண்ணான இவ்வரிய மாபெரிய உலகம் இசை அப்படின்னு கேட்டால், மண்ணால் ஆன இந்த பூமியில் நாம் இத்துணூண்டு இருக்கோமா? ஆனால் இந்த பூமி சுற்றி வருது பாருங்க ஒரு சூரியன், அது வந்து மிகப்பெரிய அளவில் பூமியை விட பத்தொன்பது லட்சம் மடங்கு உருவத்தில் மிகப்பெரிய அளவில் இருக்கு. ஆனால் அதனிடமிருந்து வரக்கூடிய அலையும் நாடகம் மாதிரி மாறிட்டே தான் இருக்கான். அப்போ நாடகங்கிறதுக்கு உரிய அர்த்தம் என்னன்னு கேட்டால், காட்சி மாறிட்டே இருக்கும். அந்த காட்சி மாறுவதற்கு உரிய காரண பொருளாக இருப்பது ஒரு அருட்பெயராற்றல்ங்கிற இறைநிலை. எங்க நான் சொல்கிற இரவு பகல் சூரியன் எல்லாமே சுற்றுறதுக்கு. அப்போ நம்ம எல்லாமே இயங்கி கொண்டிருந்தாலும் நேரடியாக ஏதாவது ஒரு இயக்கத்தை இந்த கண்ணால் பார்த்துருக்கோமான்னு கேட்டால் பார்க்கல. பூமி சுற்றுதா இல்லையான்னு கேட்டால் இந்த கண்ணால் நம்ம பார்த்துருக்கோமா? இல்லை. ஆனால் இரவு பகலும் இந்த கண்ணால் தான் பார்க்குறோம். அப்போ நம்புகிறோமான்னு கேட்டால் இயற்கை நம்பி தானே ஆகணும் அது. அதனால் அது மேலே என்ன பண்ண முடியாது. பூமி மேலே சத்தியம் அப்படின்னு சொன்னால் பூமி மேலே சத்தியம் பண்ணுறோம் உண்மைதான். ஆனால் அந்த சத்தியம் பண்ணும்பொழுது உள்ள ஒரு உண்மை இருக்குது, வெளியில் ஒரு சொல்லா இருக்குல்ல. அந்த இடத்துல எது வந்து நிற்கிதுன்னு கேட்டிங்கன்னா நாடகங்கிற தன்மை ஏமாற்று வேலையாக. இது உண்மையா பொய்யானா பூமி சுற்றுறது உண்மை, சூரிய மண்டலம் அத்தனையும் கரெக்டாக தான் சுற்றிட்டே இருக்குது. விஞ்ஞானம் மெஞ்ஞானம் எல்லாமே சொல்லியாச்சு. எண்ணம் ஒரு நாடக மன்றம் போல் அப்படின்னா, நாடக மன்றம்னா அதில் எத்தனை கேரக்டர் இருக்கணுங்கிறது நாடகத்தை பொறுத்து தான். ஒரு ராமாயண நாடகம் வச்சிங்கன்னா அதுக்கு ஏகப்பட்ட கேரக்டர், ஒரு மகாபாரதம் அது அதை விட அதிகமாக. ஆக அந்தந்த நாடகம் அந்தந்த கதாபாத்திரங்கள் அந்தந்த கேரக்டர் தகுந்தபடி அந்த சீனுக்கு தகுந்தபடி தான் அவங்க வரணும். இப்போது ராவணனும் சீதையும் பேசிகிட்டு இருக்கும்போது இடையில ராமன் வந்தார் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோமா?
ராமாயணத்தில் கிடையாது, அந்த சீனே கிடையாது. ஏன் கிடையாதுன்னு கேட்டிங்கன்னா, ராவணன் இறந்து போனதுக்கு அப்புறம்தான் சீதாதேவியவே ராமபிரான் பார்க்குறாரு. இங்கே இங்கே முடிச்சுட்டு தான் அவர் அங்கே பார்க்குறாரு. அப்போ இந்த மூணு பேரும் ஒரே கோட்டில் என்னைக்கா சந்திச்சதா எழுதுனா தப்பா சரியான்னு கேட்டால் தப்பு தானே. அப்போ நாடகம் நடத்தும் பொழுது டைரக்டர் எவ்வளோ விழிப்பு நிலையோடு இருந்தால் முதல்ல எழுதுறவர் எவ்வளோ விழிப்பு நிலையோட எழுதியிருப்பார். அதை நாடகமாக மாற்றும் பொழுது இது முரண்பாடு தானே. இது எப்படி முரண்பாடாக இருக்குதோ அதே மாதிரி தான் வாழ்க்கையில் சில விஷயங்களை சரியாக நம்ம நடத்திட்டே இருக்கும் பொழுது சில இடங்களில் முரண்பாடு நம்முடைய எண்ணங்களில் வருமா. அந்த எண்ணங்களில் முரண்பாடு வருவதை தான் சாமிஜி சொல்கிறாரு, பொருந்தா உணர்வு அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பொருந்தா உணர்வு என்னது? எண்ணற்ற நடிகர்கள் நம்மிடம் இருக்காங்க, நம்மகிட்டே இருக்கிறாங்களாம். எண்ணமே எண்ணற்ற நடிகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வரி அவர் சொல்கிறாரு, எண்ணமே பார்ப்போர் ரசிப்போர். நாம தான் பார்க்குறோம், நாம தான் ரசிக்கிறோம். இந்த சின்ன பிள்ளைகளை பாருங்களேன், எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கும். அப்படி ஒளிஞ்சுக்கும், நாம் சும்மா தேடுவோம். குழந்தை எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? நாடகம் ஆடுறோம். ஏன் நாடகம் ஆடுறோம்? கொஞ்ச நேரம் அந்த குழந்தை மகிழ்ச்சியாக இருக்கட்டுமே. அந்த குழந்தை இருக்கிற இடம் அது எங்கே போவோம்? இங்கேருந்து அங்கே தான் போய் உட்காந்து கண்ணை மூடிக்க முடியும். மூடிட்டு ஆ என்னை தேடி என்னை தேடுனா குழந்தைய பொறுத்தவரை அம்மா நெசமாகவே தேடிட்டு இருக்காங்க, உண்மையாகவே தேடிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியாக அப்படியே சிரிச்சிட்டே இருக்கும். ஆனால் நம்ம கூட கொஞ்சம் நேரம் அங்கே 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 அப்படின்னு நடிச்சிட்டு நாடகம் அதுதான். ஏன் நடிக்கிறோம் கேட்டால் அது மகிழ்ச்சி அடைகிறதுக்காக நாம் அந்த இடத்துல போய் நடிக்கிறோம். உடனே இந்த கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே குழந்தைக்கு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. அப்போ இது நடிக்கலாமா? இது நடிக்கலாமே, இது ஒன்றும் தப்பு இல்லையே. ஆனால் சுவாமிஜி எழுதுறாரு, உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசும் உறவு களவாமை. அது வள்ளலார் சொல்கிறார், உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசும் உறவு களவாமை வேண்டும். அதே சாமிஜி எப்படி சொல்கிறார் அப்படின்னு கேட்டால், நீங்கள் வந்து உள்ளொளி தீயாகி உன்னையே எரித்து விடும். அப்போ எந்த இடத்துல அதை வேற மாதிரி நாம் நாடகமாக நடிக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு கேட்டால், உண்மையை சொன்னால் அவங்களுக்கு கோபம் வரும். அப்போ உண்மையை சொல்லாத. சாப்பாடு நல்லா இல்லை, நல்லா இல்லாத சாப்பாடை நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, இது சரியில்லைன்னு சொல்ல முடியாது, அதுக்காக பிரமாதம்னு சொல்ல முடியாது. ரெண்டும் இல்லாமல் சாப்பிடும்போது கேட்பாங்கல்ல, என்ன சாப்பாடை பற்றி ஒன்றுமே சொல்லலை, நான் சரியாக கவனிக்கலை அப்படின்னு சொல்லி சமாளிச்சிருவாங்க சிலர். அங்கே பொய் சொல்லவா வேண்டாமான்னு கேட்டால் நடிக்க தான் செய்யணும். ஆனால் அந்த நடிப்புக்குள்ளே அறிவு இணைஞ்சிட்டு, இப்போ நான் வந்து இந்த நாடகத்துக்குள்ளே போகலாம், ஆனால் அவங்க மனசு என்ன நினைக்கும்னு தெரியல அப்படின்னு நினச்சிட்டு ஒரு நிமிஷம் சிந்திச்சுட்டு நாம் நடிக்க வேண்டாம், நம்ம உண்மையை சொல்ல வேண்டாம், பேசாமல் இருக்கலான்னு சாப்பிட்டுட்டு இருப்போம். அதே சாப்பாடை சாப்பிட்றதுக்கு பையன் வந்து உட்காந்துட்டான்.
அவன் சாப்பிடும் போதே சொல்கிறான், இது என்னம்மா சாப்பாடு, சுத்தமாக நல்லா இல்லை. இப்போ அவன் போட்டு உடச்சிட்டான். இப்போ அவன் வந்து உண்மையை போட்டு உடச்ச உடனே இந்த அம்மாவுக்கு எப்படி இருக்கும், வீட்டுக்காரர் ஒன்றுமே சொல்லலை, இவன் என்ன இப்படி போடுதான். அப்போ அவர் சொல்லுவார், நான் உண்மையை சொன்னால் உனக்கு கோபம் வரும்ல, அதனால தான் நான் பேசாமல் இருந்தேன். அவன் உண்மையை சொல்லிட்டான். அப்போ எல்லா இடங்கள்லையும் உண்மையும் சொல்ல முடியாது, எல்லா இடங்களையும் நடிச்சுட்டு வெளியிலையும் வர முடியாது. இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையெல்லாம் உள்ள ஒரு எண்ணம் ஓடும் பாருங்க. அதைத்தான் சுவாமிஜி சொல்கிறாரு, அதை எவராலும் ஏமாற்ற முடியாது. அதை ஏன் எவராலும் ஏமாற்ற முடியாதுன்னு கேட்டால், எண்ணமே அதன் நிர்வாகி உடையவன் அப்படின்னு முடிக்கிறாரு இந்த பாடல்ல. அப்போ நாலே வரிதாங்க. எண்ணம் நாடக மன்றம். அது நாடக மன்றம் எனது சீனு மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ நாம் இங்கே உட்காந்துருக்கிறோம், மணி ஆறு ஐம்பத்தஞ்சு. இப்போ வந்து எண்ணம் என்னன்னு சொல்லும், ஏழு மணி ஆனோடனே ஏழு மணிக்கு ஒரு எண்ணம் வரணும் அப்படின்னு இப்போ முடிவு பண்ணுதோமா? இப்போ நம்ம யாராவது முடிவு பண்ண முடியுமா? நான் ஏழு மணிக்கு இதை பற்றி நினைக்கணும், நான் ஏழரை மணிக்கு இதை பற்றி ஒன் அப்படிலாம் பிளானே கிடையாது. ஆனால் மற்றதுக்கு பிளான் பண்ணுறோம். ஏழு மணிக்கு சமையல் பண்ணணும், எட்டு மணிக்கு சாப்பிடணும், எட்டரை மணிக்கு ஆஃபீஸ் போகணும். இதெல்லாம் என்ன என்ன தெரியுமா, செயல்படுத்த வேண்டிய எண்ணம் நம்மிடம் பிரதிபலிச்சுட்டே இருக்குது, அது வேற. ஆனால் அடுத்த நிமிடம் எதை பற்றி எண்ணம் நம்மிடம் வருங்கிறத யாராவது சொல்ல முடியுமானா? யாராலும் சொல்ல முடியாதுங்க. ஏன்னு கேட்டால் அது ஒரு அலை இயக்கம். அந்த அலை இயக்கம் நம்மளோட கண்ணுக்கு தெரியலை. ஆனால் எண்ணம் ஒரு நாடக மன்றம், அது வந்துட்டே இருக்கும், சீனு வந்துக்கிட்டே இருக்குமா. அது எப்போ முடியும்? சாமி சொல்கிறாரு, ஒன்று தூக்கத்தில் நிற்கும், இன்னொன்று மரணத்தில் நிற்கும். தூக்கத்திலையும் மரணத்திலையும் நிற்கக்கூடிய ஒரு எண்ணத்தை போய் நம்ம என்ன பிடிச்சிருவேன் இந்தா பிடிச்சிருவேன்னு அதை பிடிக்க முடியாதான். ஏன்னு கேட்டிங்கன்னா அது காந்த அலையாக இருக்கிறதுனால அதை நம்ம பார்க்கவும் முடியாது, பிடிக்கவும் முடியாது, ஒரு பாக்ஸில் போட்டு அடைக்கவும் முடியாது. அப்படி ஒரு ஆளுமை மிக்க எண்ணம் நம்மிடம் இருப்பதை நாம் உணர்ந்து கொள்ளும் பொழுது எண்ணத்தின் மூலம் எது என தெரிஞ்சிட்டா எழும் எண்ணம் யாவும் நற்பயனாய் அமையும் சொன்னா எண்ணத்தினுடைய மூலம் இறை துகள்கள். இறை துகள்கள் என்ன வேலை செஞ்சிட்டு இருக்குதுன்னு கேட்டா பிரபஞ்சத்தையே தாங்கி பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய காந்தமா இருக்குதான். அப்போ பிரபஞ்சத்தையே உருண்டு ஓடக்கூடிய எல்லா கிரகங்களையும் தாங்கி பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய இறை துகள்களுடைய இன்னொரு வெளிப்பாடு தான் மனிதன் மனசு அல்லது மனிதனுடைய எண்ணம் என்றால் நம்முடைய எண்ணத்திற்கு எவ்வளோ வலிமை இருக்குங்கிறத நாமளே தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் அந்த எண்ணத்தை எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரியாக உண்மையாகவே வெளிப்படுத்திட்டே இருந்தா துன்பமா இன்பமான்னு கேட்டால் அவங்கள நீங்கள் பாராட்டிகிட்டே இருந்தால் அவங்களுக்கும் மகிழ்ச்சி, நமக்கும் மகிழ்ச்சி. ஆனால் பாராட்டும்படியான செயல் இல்லாத போது நம்ம நடிக்கிறோமான்னு கேட்டால் நடிக்கிறோம். நான் இன்றைக்கி என்னோடய பையனுக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி போட்டேன். சின்னவனுக்கு சின்னவனுக்கு இல்லை, எங்களோட ஃபேமிலி குரூப்புக்கு போட்டேன். ஏன்னா அதில் எல்லோரும் இருக்காங்கல்ல.
போட்டுட்டு அடுத்த செகண்ட் அவன் என்ன பண்ணனா, அது வீடியோ, அதாவது வே சுடுதண்ணி குடித்தா நல்லது, உடம்பு பாடி வெயிட்டு குறையும், அது மட்டுமே ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும்னு ஒரு மெசேஜ். அப்போ அதில் போட்டால் தங்கச்சி தங்கச்சி வீட்டுக்காரரு மகன் மருமகன் எல்லாருமே அதில் பார்ப்பாங்க. எங்கள் வீட்டுக்கு எல்லோரும் பார்ப்பாங்கல்ல. பத்து பேருக்கும் தனித்தனியாக போடுறத ஒரு குரூப்பில் போட்டு விடுவோமேன்னு போட்ட உடனே சின்னவன் பார்த்துட்டு, அது வந்து நாலு நிமிஷம் ஓடுற சி வீடியோ, அது நாலு நிமிஷம் ஓடுது. இவன் பார்த்துட்டு அடுத்த செகண்டே தம்ஸ் அப் சூப்பர்னு போட்டான். இப்போ யார் நடிக்கான்னு கேட்டால் அவன் மனசு நடிக்குது. நடிக்க போய் தானே, அது நாடகம் தானே, அதை பா உண்மை கிடையாது. ஏன்னா அதை பார்க்குறதுக்கே அஞ்சு நிமிஷம் ஆகும், எனக்கு தெரியும், நான் பார்த்துட்டு தானே போட்டிருக்கேன். இது என்ன போட்ட உடனே இதை போட்டான். நான் உடனே அவனை ஃபோனில் கூப்பிட்டேன், என்னல இதை நீ உண்மையிலே கேட்கலையா? அவன் சொல்லுதான், இதெல்லாம் யார் கேட்டுட்டு இருக்க முடியும். அப்போ சொன்னேன், எதுக்கு அப்போ தம்சம் சூப்பர் போடுத, அது நீ எதுவும் தப்பாக எடுத்துக்கவே இல்லை. நான் சொன்னேன், நான் தப்பாக எடுத்துக்குவேன், ஆனால் நீ மூணு நிமிஷம் கழிச்சு போட்டிருந்தா நான் நம்பியிருப்பேன். எதை ஒன்றுமே என்ன பண்ணணும், பொய்யா இருந்தாலும் செய்வன திருந்த செய்யணும், மூணு நிமிஷம் கழிச்சு நீ போட்டிருக்கலாம். இது பையன் மட்டும் இல்லைங்க, நாம் எங்கெல்லாம் செயல் விளைவு செஞ்சனோ அதற்குரிய விளைவு தான் அவனும் அதை செய்தான். நான் சில இடங்களில் நிறைய வரும்ல, பார்த்தும் பார்க்காம என்ன பண்ணிடுவோம், இவ்வளோதானே இவ்வளோதானே எல்லாத்துக்கும் ஒரே வாழ்க வளமுடன் போடு அப்படின்னா நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் ஒரே வாட்ஸ்அப்பில் வாழ்க வளமுடன் ஏன் போகுதுன்னு கேட்டால் எல்லாத்தையும் பார்க்க முடியலைங்கிறத விட சோம்பேறித்தனம். சரி, அந்த சோம்பேறித்தனத்தில் இதை பார்க்கலேன்னு நம்ம போட முடியுமா? அது உண்மை. அதை பார்க்கலேன்னு உண்மையை போட்டால் அவங்க என்ன நினைப்பாங்க என்னை பற்றி? அப்போ அந்த இடத்துல எனக்கு என்னோடய ப்ரெஸ்டீஜ் பாதிக்கும். உடனே நான் என்ன பண்ணுறேன், ஆ நல்லாயிருக்கு பார்த்தாச்சு, இதுக்கெல்லாம் என்னது ஒரு தம்ஸ்அப்பு போடு, அல்லது ஒரு வாழ்க வளமுடன், அல்லது ஒரு சாமிஜி படத்தை போட்டு விடுன்னு சொன்னால் நிறைய நானும் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் இன்றைக்கி அவன் பண்ணும்போது எனக்கு சுருக்குன்னு நம்மளை அவமதித்த மாதிரி இருக்குது. அப்போ நான் கூப்பிட்டு நான் கேட்குறேன்னா அவன் சொல்கிறான், அதை பற்றி என்ன இருக்குது இப்போ, சரி சரி இப்போ பேச்ச விடு அவன் சொல்கிறான் என்கிட்ட. நான் சொன்னேன், அது எப்படி நீ பார்க்காம நல்லா இருக்குன்னு போடலாம்? அதுக்கு அவன் சொல்கிறான் என்னைய, அந்த மனசு சமாளிக்குது பாருங்க. நாடகத்தை எப்படி ஒரு ராவணனும் ராமரும் சீதையும் ஒன்றா நின்னா பொருத்தம் இல்லையோ, அதே மாதிரி தாங்க சில விஷயங்களை கேட்காமலே பேசிகிட்டு இருக்கிறது பொருத்தமே கிடையாது. அப்புறம் அவன் சொல்கிறான், ஏம்மா ஏம்மா நீ எப்படி ஒரு நல்ல விஷயம் தானே போடுவ, அதை வச்சு தம்ஸ்அப் போட்டேன்னு சமாளிக்கான். நான் சொன்னேன், அது வந்து வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு வெயிட்டை குறைக்கிறதுக்கு போட்டேன், நீ ஆல்ரெடி ஏற்கனவே மெலிஞ்சு தான் இருக்க, அப்போ நீ அதை கேட்க மாட்டே, ஏன் கேட்டேன்னு உடனே கடைசியில் பஸ்ஸில் வரும்போது பார்த்தா வெளியில் மழை கொட்டிருச்சு, எல்லாம் கட் ஆகிட்டு. என்னன்னா ஒரு சின்ன விஷயந்தான், ஆனால் அது ஏமாற்றணும்னு இல்லை. அவன் சொல்கிறான், அம்மா நான் ஏமாற்றணும்னு நினைக்கல, அப்போ இதுக்கு பேர் என்ன பேருன்னு கேட்டால் சரி விட்டு தள்ளு அப்படின்னா இதான் நடிப்பு.
நடிப்புனா என்ன தெரியுமா? அப்படியே நம்ப வைப்பது நடிப்பு. நடிப்பு எதுன்னு தெரியாமல் இருக்கிறது தான் நடிப்பு. எது ந எது ஒரிஜினல் எது காப்பின்னு தெரியாமல் இருக்கிறதுக்கு பேர் தானே நடிப்பு. அப்படியே நடிக்காம்பா அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பாருங்க. அப்படி எத்தனை பேர் எந்தெந்த கேரக்டர் எப்படியெல்லாம் நடிச்சிட்டு இருக்கிறாங்கன்னு கேட்டால் நான் உட்பட எல்லாரும் நடிச்சிட்ருக்குறோம். எப்படி? சில விஷயங்களில் நேர் உண்மையாக, சில விஷயங்களில் உண்மையை சொன்னால் பிரச்சனை வருங்கிறதுக்காக நடிச்சிட்டு இருக்கிறோம். சில நேரங்களில் ரெண்டும் இல்லாத மௌனமாக, சில நேரங்களில் நாம் நடிப்பதை பிறர் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா வேற வழியே இல்லாமல் அதை அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே இருப்போம். இல்லை இல்லை அப்படி இல்லை அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டுனா, இந்த சேரீ என்ன விலை அப்படின்னு ஒருத்தங்க கேட்டாங்கன்னா அவங்களுக்கு ஆழியாரில் போய் விலை கேட்க தெரியும். ஆழியார்லேருந்து நான் சேரீ எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா இது நான் எடுக்கும்போது முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய் என்னவோ, நான் ரொம்ப நாள் முன்னாடி நான் எடுத்திருக்கேன்னு வைங்களேன். ஆனால் இப்போ விலை கூடிட்டு இப்போ நான் இப்போ அவங்கக்கிட்ட சொல்கிறேன் இது முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாங்க அப்படின்னா இது நாடகமாக நடிப்பான்னு கேட்டால் இது உண்மை. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஐநூறுரூவாய்க்கு அந்த சாரியை இப்போ எடுத்துகிட்டு வந்து என்ன சொல்கிறாங்க, இது ஐநூறுரூவா. நான் சொல்கிறேன், அப்போ நீங்கள் பொய் சொல்கிறீங்க. இல்லை இல்லை, ஐநூறுரூவாயும் உண்மைதான், முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாயும் உண்மைதாங்க. அப்போ காலத்தில் இது உண்மையாக இருந்தது, இப்போ அதோட ஒப்பிடும் பொழுது இது பொய்யா இருக்குமோன்னு தோணுது. இதுலேருந்து அந்த சாரியை நீங்கள் ஒப்பிடும் பொழுது அது பொய்யா இருக்கும்போது தோணுது. ஆனால் ரெண்டுமே உண்மை தானே. நம்ம காலத்தில் நம்முடைய குடும்பத்தில் சில விஷயங்களுக்கு உண்டான கருத்துக்களும் அப்படிதாங்க. ஒரு சூழ்நிலையில் ஒரு கருத்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும், இன்னொரு சூழ்நிலையில் அதே கருத்து வேண்டாததாக இருக்கும்போது அவங்க ஒருவேளை பொய் சொல்லியிருப்பாங்களோ, ஐநூறுரூவா சாரிங்கிறதே பொய்யா இருக்கலாமோன்னு என் மனசு நினைக்கிற மாதிரி தான் உண்மை சில நேரங்களில் கசக்குதோ இல்லையோ, ஆனால் அதை நாம் பொய்யா எண்ணக்கூடிய ஒரு சூழல் வந்தால் அது ஒரு விதமான நாடகம். இது ஒன்று. இன்னொரு நாடகம் என்னன்னு கேட்டால், ரெண்டு பேரும் ஒருத்தரை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது மூணாவது நபரை பற்றி பேசும்போது வந்துட்டாங்கன்னா உடனே சமாளிச்சிருவாங்க. சமாளிக்கும் போது என்ன பண்ணுவாங்க, உங்களை அவங்கள பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம், ஆனால் அவங்க வந்தவொடனே அவங்கள சமாளிக்கணும்ல. அப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, வேறு மாதிரி ஆக்ஷன் பண்ணிவிட்டு வேறு எதையோ ஒன்றை பற்றி பேசுகிற மாதிரி ஆக்ஷன் பண்ணுவாங்க பாருங்க. குறிப்பாக லேடிஸ் நிறையா தான். அப்போ அந்த இடத்துல எதுன்னு கேட்டால் மனசு சொல்லுது, அங்கே பேச்சை மாற்றிரு, இது சம்மந்தமான ஆள் வந்துட்டுருக்கு. அப்போ இது சம்மந்தமான ஆள் வரும்போது உடனே நம்ம மாறுதோம்ல. அப்போ யாரை நம்ம ஏமாத்துறோம்னு கேட்டிங்கன்னா நம்மை நாம் ஏமாத்துறோமா. நமக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா நாடகத்தையும் வெளியில் நடத்தக்கூடிய ஒரு அருட்பெயராற்றலே நம்முடைய நாடகத்தையும் உள்ளே இருந்து கவனிக்கக்கூடிய ஜட்ஜு யாருன்னு கேட்டால் அதுதாங்க அறிவுங்கிற கருமையம். அப்போ கருமையத்திற்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்டால் எது பொய்ன்னு தெரியும், எது உண்மைன்னு தெரியும்.
ஆனால் உண்மை சொல்லும் பொழுது கருமையம் கலங்கப்படுவது இல்லை, அதை அப்படியே ரிசீவ் பண்ணி வச்சுக்குவான். அதையே பொய் சொல்லும் பொழுது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டாக்கா இன்னொரு தப்பா இன்னொரு இடத்துலேருந்து அதை பதிய வைக்குமா, இது இல்லை. அப்போ சாமிஜி சொல்கிறாரு, வெளியில் இருக்கும் ஒரு உண்மையை உண்மை என ஏற்றுக்கொள்ளும் பொழுது கருமையம் ஆமா அப்படின்னு சொல்லும். வெளியில் இருக்கக்கூடிய ஒரு உண்மையை இந்த கருமையம் மறுக்குது பாருங்க. அப்படி மறுக்கும் பொழுது உள்ளே ஒரு களங்கப்பதிவு இருக்குமா. அந்த களங்கப்பதிவை நாம சரி செய்து கொள்வதற்குத்தான் வினையை கழிப்பது அப்படின்னு ஒரு பேர் வச்சிட்டு இருக்கோமா. அதுக்கு என்னங்க செய்ய முடியும்னு கேட்டா, ரசிப்போர் எண்ணமே பார்ப்போர் ரசிப்போர் என்றால் எனக்குள்ளே இருக்கக்கூடிய எண்ணம் என்னிடம் சொல்லும், இந்த பாரு நீ இப்போ பொய் சொல்லிட்டு தான் இருக்கிற, நீ இப்போ உண்மையை சொல்லலை. ஆனால் எனக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் எனக்கு இல்லை, என்னை வான் பண்ணிகிட்டே இருக்கிறது யாருக்காவது தெரியுமான்னு கேட்டால் தெரியாதுல்ல. அப்போ நான் புறமாக புறமாக ஒருத்தவங்க நடிச்சிட்டே தான் இருக்கிறேன். அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமும் நான் தொடர்ந்து கண்டினியூ பண்ணி நடிக்க தான் செய்வேனே ஒழிய கடைசி வரை அந்த உண்மையை ஒத்துக்கிட்டா என்னோட ப்ரெஸ்டீஜ் இருக்குல்ல, தன்முனைப்பு, அது ஒத்துக்க வைக்காது. அதனால் எண்ணம் அதன் நிர்வாகின்னு சொல்கிறாருல்ல, அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். எண்ணமே நிர்வாகி உடையவன் என்றால் உடையவன் என்று சொல்லும் பொழுதே அது பேரறிவு தாங்க. எல்லாருமே பேரறிவினுடைய கண்ட்ரோலில், பேரறிவினுடைய அந்த கண்ட்ரோலுங்கிறத விட அதனுடைய இயக்கத்தில் தான் நம்ம அத்தனை பேரும் இருக்கிறோமா. அப்படி இருக்கிறதுல நாம் மண்ணான இவ்வரிய விளக்கிட்டு போய் இங்கிட்ட தண்ணி இருக்குயா? அந்த இருக்குது, தண்ணி இருக்குது. அப்போ அந்த நிர்வாகி உடையவன் யாருன்னு கேள்வி கேட்டா அதுதான் நம்முடைய கருமையம் அறிவு. அந்த அறிவை நம்ம ஏமாற்ற முடியுமான எந்த இடத்துலையும் ஏமாற்றவே முடியாதுங்க. அந்த அறிவு எப்படியெல்லாம் இருக்குன்னு கேட்டால், கண்காணி இல்லைன்று கள்ளம் பல செய்வார். எல்லா பக்கமும் இல்லை இல்லை நினைச்சிட்டு கள்ளம் செய்வாங்க. ஆனால் அது உள்ளேயே உட்காந்துருக்கிறது தெரியாமன்னு கேட்டால் தெரியும், அறிவுறுத்தும்ல, நீ பொய் சொல்கிற பொய் சொல்கிறேன்னு. இருந்தாலும் இந்த மனசு இருக்குல்ல, அது எப்படி ஒரு நாடகத்துக்கு எல்லா ஸ்க்ரீன் எல்லாம் பண்ணிட்டு ஒரு ஆக்ஷன் சொன்ன உடனே அவங்க நடிக்க தொடங்குறாங்களோ அதே மாதிரி அந்த சூழ்நிலைக்கு தகுந்தபடி நம்முடைய மனசு நடிக்க தொடங்கிருமா. அப்படி நடிக்க தொடங்கும் பொழுது உள்ளே இருக்குல்ல, இப்போ எப்படின்னு கேட்டால் ஒருத்தரும் திருட வேஷம் போட்டிருக்கிறார் அப்படின்னா அந்த திருடனாக இருக்கிறவருக்கு அவர் திருடனுங்கிறது வெளியில தான் அத்தனை பேருக்கும் ஒரு பாத்திரம். ஆனால் அவரை பொறுத்தவரை அவர் உண்மையான நேம் எல்லாமே அவர் ஒரு உணர்வில் தான் அவர் நடிச்சிட்டு இருப்பார். அவரை பொறுத்தவரை நடிப்பு தானே. ஆனால் எல்லாரும் வெளியில் பார்க்குறவங்களுக்கு அது சினிமா நினைச்சிருந்தா அது கேரக்டராகவே நம்ம மாறிடுவோம். இதேக்கு ரொம்ப சுற்றிக்கிட்டு இருப்பானே. ஒரு கிரிக்கெட் விளையாடுறோம் அப்படின்னு ஒரு கிரிக்கெட் விளையாடுறத நம்ம உட்காந்து பார்க்குறோம். இப்போ சொல்லிட்டாங்களே, இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கோப்பையெல்லாம் வந்துருச்சுன்னா எந்த நாடு விளையாடுதோ அந்த நாட்டை சார்ந்து நம்ம உட்காடுறோம்ல, உட்காரும் பொழுதே நம்ம என்ன பண்ணுறோம் கேட்டிங்கன்னா அவர்களாக நம்ம மாறிடுறோம்.
ஆனால் நமக்கு தெரியுது யாரா நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிற உணர்வும் இருக்குது. ஆனால் அவர்களாகவும் நம்ம இருக்கிறோம். இப்போ அவங்க சிக்ஸ் அடிக்க போகிறாங்கன்னா அப்பா நாமளே அடித்த மாதிரியே சந்தோஷப்படுறோம். நம்முடைய மனசு அதுவாக மாறுறதுனால. ஆனால் நம்முடைய உள்ளுணர்வு நாம் யாருங்கிற ஒரு உணர்வுலேயே இருக்கிறோம்ல. அப்போ என்னதான் நாடக நடிகர்கள் நடித்தாலும் அந்தந்த கேரக்டருக்குள்ளேயே போனாலும் அடிப்படை அறிவு நீ யாருங்கிறத உணர்த்திட்டே தானே இருக்கும். அது ராவணனாக இருந்தாலும் ராமராக இருந்தாலும் கம்சனாக இருந்தாலும் இல்லையா, எந்த ஒரு நாடகம் எடுத்தாலும் உடனே வேஷம் கலைஞ்ச உடனே ஒரிஜினல் வந்துடுதுல. அப்புறம் மறுபடியும் அடுத்த நாடகத்துக்கு வரும்போது அவங்க அப்படியே நடிச்சிட்டு இருப்பாங்க. இப்போ நாடகமே இப்போ இல்லை. நம்ம ஃபுல்லாக எங்கே பார்க்குறோம் நாடகத்தை? டிவியில் பார்க்குறோம். டிவியில் பார்க்குற நாடகம் நம்மளோட அறிவு சும்மா இருக்கல. இந்த பொம்பளை அந்த நாடகத்தில் வந்தால, இந்த பொம்பளை இந்த நாடகத்தில் வந்தால, அப்போ இந்த நாடகத்துக்கும் அந்த நாடகத்துக்கு என்ன சம்பந்தம்னு கேட்டுக்கிட்டு தான் நம்ம உட்காந்துருக்கோம். அப்போ எத்தனை எத்தனை நாடகம் எவ்வளோ கேரக்டர் எல்லாம் பார்க்குறோம்ல. பார்க்கும் பொழுது உள்ளே இருக்கிற ஒரு அறிவு அதுக்கு தெரியும் இது நடிப்பு, நான் ஒரிஜினல். அப்போ நான் அதை பார்க்கும் பொழுது என்னிடம் ரசாயன மாற்றம் ஏற்படுமான்னு கேட்டால் சாமிஜி ஏற்படும்னு சொல்கிறார். அப்படி ரசாயன மாற்றம் ஏற்படுவதை இந்த அறிவு என்ன பண்ணுன்னு கேட்டால் நல்லதாக இருந்தால் அத்தனையும் நல்ல விதமாக பதிய வைக்கும், தேவையில்லாத இருந்தால் வேண்டாம் வேண்டான்னு சொல்லும். அப்போ நம்ம எப்படி பிறரை கையாளுவது, நாடகம் உட்பட அல்லது மனிதர்களை உட்பட நம்மளை நடிக்கிறாங்கன்னே தெரிஞ்சால் கூட பரவாயில்ல, வாழ்க வளமுடன். நான் என்னுடைய